மிக சிறப்புடன் நடைபெற பாலாஜி மற்றும் அவருடைய துணைவியார் அவர்கள் தினந்தோறும் காலையில அடுப்பு பற்ற வைக்கிறாங்களா இல்லை குழந்தைய ஸ்கூலுக்கு அனுப்புறாங்களான்றது எனக்கு தெரியல. இத்தனைக்கும் அவர் பாலாஜின்றவர் வந்து ஒரு அலுவலகத்தில் வந்து பணிபுரிகிறார். அப்படி இருந்தும் இப்படி செய்கிறார் என்று சொன்னால் அவனுடைய திருவருளும் பேரருளும் அவர்களுக்கு இருப்பதனால் தான் இதை செய்ய முடிகிறது. அடியார் பெருமக்கள் நினைத்ததை நினைத்த காரியத்தை அனுகூலமாக்குகின்ற எம்பெருமானாக விளங்குகின்ற தில்லை கூத்தன் அம்மா சிவகாமி அம்மா நமக்கெல்லாம் இந்த திருவாசகம் என்கின்ற தேனை வாரி வாரி வழங்கி சென்றிருக்கின்றவர்கள். அது மட்டுமல்லாமல் திருவண்ணாமலையிலே திருவெம்பாவையை முப்பது பாடல்களையும் மிக அற்புதமான முறையில் பாடியிருக்கிறார்கள். அந்த முப்பது பாடலும் எனக்கு கேட்பதற்கு ஒரு சேர நேரத்தில் கிடைக்கவில்லை. சென்ற முறை டிசம்பர் மாதத்திலே திருக்குற்றாலநாதருடைய பிரம்ம உச்சி விழாவிலே கலந்து கொள்கின்ற ஒரு வாய்ப்பு கிடைத்தது. கொடியேற்றுகின்ற நிகழ்ச்சி. அந்த கொடியேற்றி முடிந்தவுடன் இந்த திருவெம்பாவை பாடலை ஒருவர் பாடுகிறார், அதற்கு ஏற்றார் போல் ஒருவர் நடனம் ஆடினார். அந்த காட்சி இன்னும் என் கண் முன்னாலே நிற்கிறது. அந்த குற்றாலநாதன் எங்களுக்கெல்லாம் அருள் தர வேண்டும் என்று அவரை வேண்டிக் கொண்டோம். அதன் காரணமாகவோ என்னவோ தெரியல, பல்வேறு விழாக்கள் நம்முடைய பகுதியிலே, நம்முடைய ஊரிலே, நம்முடைய ஆலயத்திலே சிறப்புடன் நடைபெற அடியார் பெருமக்களுடைய எண்ணங்களும் செயல்களும் ஒரே நேர்கோட்டில் இருப்பதினால் மட்டுமே இது நடைபெறுகிறது என்று என்னுடைய கருத்தாக சொல்லி, நீங்கள் ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு விண்ணப்பத்தை வைத்துதான் நாம் ஆரம்பிப்பது வழக்கம். ஏற்கனவே நம்ம பாலாஜி அவருடைய அவருடைய முதலாளியாக இருக்கின்ற கணேஷ் அவர்கள் மிக உடல்நிலை சரியாமல் போயிடுச்சு. மருத்துவர்கள்லாம் கைவிட்டாங்க. அவருக்கு இப்போ ஹாஸ்பிட்டலுக்கு ராமச்சந்திரா மருத்துவமனைக்கு போனாலுமே அவரை கணேஷ்னு யாரும் கூப்பிட்றதில்ல, மிராக்கல் கணேஷ்ன்னு தான் டாக்டர்களே கூப்பிட்றாங்க. அப்படிப்பட்ட ஒரு நிலையிலே நாம் ஒரு முறை இங்கு விண்ணப்பம் செய்தோம். அவர் ஒரு இரண்டு மூன்று நாட்களுக்கு முன்னாடி பார்த்தோம், பழைய முகத்தோடு இருக்கிறார். அந்த நிலை உருவானதற்கு இந்த அடியாறு பெருமக்களுடைய அவர் நன்றாக வேண்டும், நல்லாக வேண்டும் என்ற எண்ணத்திலே செய்தார்கள். ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு விண்ணப்பம் என்கின்ற நிலையிலே நம்முடைய பகுதியிலே இருக்கின்ற மகளிர்கள் இங்க வந்து திருவெம்பாவையும் இங்க திருப்பாவையும் அந்த மார்கழி மாதத்திலே கண் குளிரவும் காது குளிரவும் பாடி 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 இருக்கிறார்கள். அந்த பெருமக்கள் அனைவருமே, அந்த தாய்மார்கள் அனைவருமே இப்பொழுது பௌர்ணமி தினத்தன்று பௌர்ணமி தினத்தன்று இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா கங்காதரேஸ்வரர் அன்னபூரணி அம்மாவும், மாணிக்க வாசக பெருமானும், இந்த பக்கத்துல பார்த்தீங்கன்னா பெருந்தேவி தாயாரும் வரதராஜ பெருமாளும் ஆண்டாளையும் மாதந்தோறும் அந்த பௌர்ணமி நிலவன்று நாமெல்லாம் நேசிக்கின்ற வகையிலே நாம் தினந்தோறும் எப்படி இருபத்தி ஓராயிரத்தி எழுநூறு மூச்சு காற்று தினந்தோறும் சென்று கொண்டிருக்கிறது என்று சொல், அதை போலவே தினந்தோறும் நினைப்பதற்கு, ஆனால் தினந்தோறும் நம்மால் எல்லாரையும் ஒன்று கூடி சேர்க்க முடியாது என்று அந்த பௌர்ணமி தினத்தன்று நம்ம அந்த பௌர்ணமி தினத்தன்று அந்த மாபெரும் விழாவாக நடந்து கொண்டிருக்கிறது. தாய்மார்கள் எடுத்துக்கொள்கின்ற இந்த விழாவிலே அனைவரும் பங்கு பெற வேண்டும். அந்த விழா ஆனது இப்ப எப்படி பிரம்மோற்சவம் நம்ம கங்காதரீஸ்வரர் அன்னபூரணிக்கும் பெருந்தேவி தாயார் வரதராஜ பெருமாளுக்கும் நடைபெறுகிறதோ அதை போலவே திருவண்ணாமலையிலே எப்படி கிரிவலம் சென்று சிறப்பாக நடந்து வேண்டிய வரத்தை வேண்டியவாறு அண்ணாமலையாரிடம் வாங்கி வருகிறார்களோ அதை போலவே இங்கே பௌர்ணமி பூஜை, யாக பூஜை மற்றும் இந்த முப்பது பாடலும் அந்த முப்பது பாடலும் பாட வேண்டும் என்று சொல்லியிருக்கிறோம். அதன்படி நடந்து கொண்டே இருக்கிறது. வாய்ப்பு கிடைப்பவர்கள் அந்த பௌர்ணமி தினத்தன்று கலந்து கொள்ள வேண்டும். அந்த பௌர்ணமி பூஜை வெற்றியும் சீரும் சிறப்புமாக நடைபெற இன்று தில்லை கூத்தனும் சிவகாமி அம்மா மாணிக்க வாசகருடைய திருவடிகளை நினைந்து இது விண்ணப்பம் நன்றாக சிறப்பாக நடைபெற வேண்டும் என்று இந்த மாதத்தின் விண்ணப்பமாக வைத்து இதை தொடங்குமாறு அன்பு பாவித்து தென்னாடுடைய சிவனே போற்றி,
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
காவாய் கனகத்திரளே போற்றி,
கைலை மலையானே போற்றி போற்றி.
அண்ணாமலையும் அண்ணா போற்றி,
கண்ணாரமுத கடலே போற்றி.
சிவா திருச்சிற்றம்பலம்.
தில்லை அம்பலம். தோடுடைய செவியல் விடையேறிய துவல் மதிசூடி
உக்கார். கேமரா இருக்கு, பார்த்து வந்து உக்காருங்க.
காடுடைய சுடலை பொடி பூசிய உள்ளங்கவர் கள்வன் ஏடுடைய மலரானுனை நான் ஏத்த அருள் செய்க. பீடுடைய பிரமாபுரமேவிய பெம்மா இவன் அன்றே. இரண்டாவது திருமந்திர பாட்டு. மந்திரமாவது நீரு, வானவர் மேலது நீரு, சுந்தரமாவது நீரு, துதிக்கப்படுவது நீரு, தந்திரமாவது நீரு, சமயத்தில் உள்ளது நீரு, செந்துவர் வாயூர் கண்ணன் திரு ஆலவாயான் திருநீரே. மூன்றாம் திருமுருகன் பாட்டு. காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார் நம்மை நன்னெறி உய்ப்பது வேதம் தாண்டினோ மெய்ப்பொருளாவது நாதன் நாமம் நமச்சிவாயவே. நான்காம் திருமுருகன் பாட்டு. கூற்றாயினவாறு நிலக்கடலே கொடுமை பல செய்த நான் நானறிய என்றாயடிக்கே இரவும் பகலோ இராது இல்ல, யாரும் போடல, வண்டிக்கு காலைல எனக்கு போட்டாங்களா, அது வண்டியில போட்டுடலாம்.
யாருக்கு போட போகிற சொல்லிட்டு போடு. ஆ ரைட், சரி சரி.
அகம் பையே குழலோடு துளசி முளைக்கீர ஆற்றேன் வழியே அதிகை எழில வீரட்டானத்துறை அம்மானே.
ஆ ஒரே ஒரு ஹெல்ப்பு, அந்த அம்மா தரணி அம்மா, அந்த அம்மா போடுற மாதிரி ஒரு வீடியோ. இல்லை இல்லை, வீடியோ எடுக்கல. கண்ணாடி போட்டுன்னு இருக்காங்களா அந்த அம்மா? நம்ம குரூப்பில் நிறைய போடணுவாங்க.
ஐந்தாம் திருமுருகன் பாட்டு.
அப்படியே போயிடுங்க.
தேடி சென்று திரு.